siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். எங்கள் பார்வதியோட வீட்டில் இருந்த விஜயாவோட 2 லட்ச ரூபா பணத்தை ரோஹிணி யாருக்குமே தெரியாமல் எடுத்த உடனே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. பணத்தை வெளியில் யார்கிட்டயாவது கடன் வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ பணம் கிடச்சிருச்சு. யாருக்கும் தெரியாமல் இந்த பணத்தை கொண்டு போயிட்டு சிட்டிக்கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு வித்யாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வித்யா ரோஹிணியை பார்த்துட்டு, என்ன ரோஹிணி நீ பார்லருக்கு போகலையா என்ன, என்ன என்ன தேடி வீட்டுக்கே வந்திருக்கியே அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, எனக்கு 2 லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அந்த சிட்டி கேட்ட மாதிரியே பணத்தை சீக்கிரமாக ஏற்பாடு செஞ்சுட்டியா? ஏது இந்த வெளியில் போய் யாருக்கிட்டாவது கடன் வாங்கினியா, இல்லை மனோஜ் உன்னை நம்பி இந்த பணத்தை கொடுத்தாரா அப்படின்னு கேட்குறாங்க வித்யா. அதுக்கு ரோஹிணியும், இல்லை வித்யா, நான் வெளியில் கடன் வாங்கவும் இல்லை, மனோஜ் கிட்ட பணத்தை கேட்கவும் இல்லை. அப்படியே கேட்டாலும் கண்டிப்பாக மனோஜ் நான் கேட்ட உடனே பணத்தை எடுத்து கொடுக்குற ஆளெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன செய்யறது, நான் ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிருக்கேன். எங்கள் அத்தை இவ்வளோ சீக்கிரமாக சத்யா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எப்படி வாபஸ் வாங்கினாங்க, எதுவும் லாபம் இல்லாமல் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டே இருந்தேன்ல, இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும்னு பார்வதி அத்தையோட வீட்டுக்கு போய் பேசுகிற மாதிரி பேசி எல்லா உண்மையும் நான் வர வச்சுட்டேன். எங்கள் அத்தை இங்கே வக்கீல் கிட்ட 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்களாம். மீனாவும் முத்துவும் கஷ்டப்பட்டு அங்கே இங்கன்னு கடன் வாங்கி வக்கீலுக்கு 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வக்கீல் எங்கள் அத்தையை போய் பார்க்கவும் அத்தை கேட்டிருக்காங்க 2 லட்ச ரூபா பணத்தை. உடனே அந்த 2 லட்ச ரூபா பணத்தை வக்கீல் தர, பணத்தை வாங்கின எங்கள் அத்தை அந்த கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. பணத்தாசையில் எங்கள் அத்தை எப்படியெல்லாம் மனசு மாறி இருக்காங்கன்னு பார்த்தியா? இதை தெரிஞ்ச உடனே இது இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த சமயம் இந்த சிட்டி வேற ஃபோன் பண்ணி சீக்கிரமாகவே பணத்தை ஏற்பாடு செய்யுங்க, இன்னும் 2 லட்ச ரூபாயை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கலன்னா அப்புறம் இந்த பிஏ தினேஷ்க்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே இந்த ரோஹிணி தான் அப்படின்னு உங்கள் பக்கம்தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னதால் பணத்தை எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சிட்டு பார்வதி அத்தைக்கும் எங்கள் அத்தைக்கும் தெரியாமல் ரூமில் இருந்த பணத்தை நான் எடுத்துட்டேன். இப்போ அந்த பணம் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. இதை கேட்ட உடனே இங்கே வித்யாவும், என்ன ரோஹிணி இப்படி சொல்லிட்டு இருக்க, யாருக்கும் தெரியாமல் இப்போ பணத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டியா, இதெல்லாம் உங்கள் அத்தைக்கு தெரிஞ்சால் உன்னை சும்மாவே விட மாட்டாங்க தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக என் மேலே அவங்களுக்கு சந்தேகம் வராது, நான் தான் பெரிய பணக்காரியாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்களே, இப்படி நான் பணத்தை எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைப்பாங்க, சந்தேகம்லாம் பட மாட்டாங்க, அதெல்லாம் அப்படியே பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல சிட்டிக்கிட்ட போய் இந்த பணத்தை கொடுக்கணும். நான் சிட்டியை பார்க்க போகணும்னு நினச்சேன், ஆனால் மனோஜ் வேற ஃபோன் பண்ணி அங்கே கடையில் நிறைய வேலை இருக்குது, நீ உன் பார்லருக்கு வேலைக்கு கூட போக வேண்டாம், முதல்ல கடைக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் எப்போ போய் சிட்டிக்கிட்ட இந்த பணத்தை கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வித்யா சொல்கிறாங்க, நான் கூட போய் இந்த பணத்தை கொடுத்துருவேன், ஆனால் சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போகவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, நீ எப்போ வரியோ சொல்லு, நானும் நீயும் சேர்ந்தே போய் இந்த பணத்தை கொடுத்துட்டு வருவோம், அது வரைக்கும் இந்த பணத்தை கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜோட கடையில் நிறைய சப்டீலர்ஸ் வந்து நிறைய பொருட்களை வாங்கிட்டு போனதால் மனோஜோட கடைக்கு நிறைய லாபம் கிடைக்குது. பிஸ்னஸில் அதிகமாக வளர்ச்சி அடைகிறாரு மனோஜ். அங்கே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கறதுக்காக மனோஜுக்கு நேரம் இல்லாததால் ரோஹிணியை கூப்பிட்டு அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க சொல்கிறாரு. இங்கே ரோஹிணியும் மனோஜுக்கு நேரமே இல்லை, மனோஜுக்கு நிற்க கூட நேரம் இல்லாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, நாம தானே உதவி செய்யணும்னு சொல்லிட்டு கடையில் போய் அங்கே இருக்க பொருட்கள் எல்லாத்தையுமே எண்ணி எவ்வளோ வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாங்க ரோஹிணி. இங்கே மீனாவுக்கு புதுசு புதுசாக டெக்கரேஷன் ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் மீனா பூ வியாபாரத்தையும் பார்க்கணும், டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செய்யணும்னு வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த விஜயாவும், மீனா நீ வெளியில் வேலைக்கு போறியோ இல்லையோ, சரியான நேரத்துக்கு இன்னைக்கு சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்துரு, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் சீக்கிரமாகவே போகணும், புரியுதா, மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், என்ன விஜயா இதெல்லாம், வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு இப்போ புதுசாக இங்கே மீனா வேற டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது நீயும் அங்கே அதிகமான வேலை கொடுத்தா எப்படி? சாப்பாடு செஞ்சு வச்சாச்சு, அதை எடுத்துகிட்டு போனால் என்னவா? இல்லைனா சொல்லு, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், தினமும் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்க உடனே மீனாவும், அதெல்லாம் வேண்டாமாமா, நான் பார்த்துக்கிறேன், வேலையிலேயே என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அத்தைக்கு நான் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் சரியான நேரத்தில் கொடுத்துருவேன், நீங்கள் எங்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே விஜயாவும், நீங்கள் தாங்க எப்பயுமே மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, ஏதோ புதுசாக ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மீனா ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கா, அவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த மீனாவும் முத்துவும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் இந்த வீட்டில் மாமியாருங்க, நான் சொன்னதை மீனா கேட்டு தான் ஆகணும், புரியுதா மீனா, சீக்கிரமாக சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே மீனாவும் வெளியில் புது புது ஆர்டர் கிடைக்கிறதுனால எல்லாத்துக்கும் தேவையான பூவெல்லாம் வாங்குறாங்க. அங்கே பூ வியாபாரமும் முடிச்சுட்டு விஜயா வேற சாப்பாடு கொண்டு வர சொல்லியிருக்கிறாங்களே, அத்தைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும்னு வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்வதியோட வீட்டில் இருக்க விஜயா ரொம்ப கோவமாக பார்வதி கிட்ட, பாத்தியா பார்வதி, எனக்கு அவ்வளோ பசி எடுக்குது, காலையிலேருந்து டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்குது, சீக்கிரமாக சாப்பாடை கொண்டு வான்னு மீனா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இவ்வளோ நேரமாகியும் சாப்பாடை கொண்டு வர மாட்டேங்கிறானா என்ன அர்த்தம், எனக்கு அவ மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே பார்வதி சொல்கிறாங்க, என்ன விஜயா இதெல்லாம், மீனா என்ன அந்த ரோஹிணி மாதிரியும் ஸ்ருதி மாதிரியும் வெளியில் போய் மட்டுமா வேலை செஞ்சிட்ருக்கா, வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் மீனா மட்டும்தான் தனியாக செய்கிறா, அந்த ஸ்ருதி ரோஹிணின்னு யாரும் மீனாவுக்கு உதவி செய்கிறதில்ல, ஏன் நீ கூட தான் மீனாவுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி இருக்க, அப்படி இருக்கும்போது வெளியில் பூ வியாபாரம் செய்யணும், நீ சொன்ன மாதிரியே இப்போ மீனாவுக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்கு சாப்பாடை வேற எடுத்துகிட்டு வரணும்னு நீ சொல்லியிருக்க, பொறுமையாக வரட்டும், ஏன் அவசரப்பட்டுட்டு இருக்க, மீனாவோட சமையலை சாப்பிடணும்னா நம்ம காத்துட்டு இருந்தால் தான் சரிப்பட்டு வரும், எத்தனை நாள் தான் வெளியில் வாங்கி சாப்பிட்றது, கொஞ்சம் பொறுமையாயிரு, மீனா வந்துருவான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனாவும் வந்த உடனே விஜயா கிட்ட, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, வெளியில் கொஞ்சம் வேலை இருந்தது அத்தை, இப்போவே நான் சாப்பாடெல்லாம் பரிமாறுறேன்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. ஆனாலும் விஜயா மீனா வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்காம, உனக்கு நான் பசியாக இருக்கணும்னு ஆசை மீனா, அதனால தான் இவ்வளோ லேட்டாக வந்துட்டுருக்க, வேணும்னே தானே இப்படி செய்கிற, உனக்கு உன் வேலை முக்கியம், ஆனால் உன் மாமியாரை பற்றி நீ யோசிக்க மாட்டல அப்படின்னு திட்டிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்வதியோட வீட்டில் வச்சது வச்சபடியே இருக்குது, துணி துவைச்சி எல்லாமே ஓரமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே மீனா கேட்குறாங்க, அத்தை என்னத்தை எப்பயுமே வீடை ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பீங்க, இப்போ என்னாச்சுன்னு கேட்க, வீட்டில் அந்த பொண்ணு வரலம்மா, அதனால் எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிட்ருக்கேன், அதான் போட்டது போட்டபடியே இருக்கு மீனான்னு சொல்ல, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு பார்வதியோட வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் மீனா செய்கிறாங்க. துணியெல்லாம் மடித்து வைக்கிறாங்க. பார்வதியோட ரூமில் கொண்டு போய் அந்த துணியை அடுக்கி வச்சுட்டு அப்புறமா மீனா இங்கே விஜயாவும் பார்வதியும் சாப்பிட்டதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அங்கே தன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜயாவும்,
சரி பார்வதி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் விஜயா, உன் 2 லட்ச ரூபா பணம் என்கிட்டயே இருக்கே, அதெல்லாம் சரிப்பட்டு வருமா? ஏன்னா நானும் தனியாக இருக்கிறேன், அதனால் உன் பணத்தை நீயே கொண்டு போயிட வேண்டிதானே, உன் வீட்டில் நீ பத்திரமா உன் ரூமில் வச்சுக்க வேண்டிதானேன்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை பார்வதி, அந்த பணம் என்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு என் வீட்டுக்காரர் கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? வக்கீல் கிட்டேருந்து பணத்தை வாங்கினதால தான் அந்த சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததை வாபஸ் வாங்கினேன்னு தெரிஞ்சால் மறுபடியும் பிரச்சனை வந்துடும். அதனால தான் இந்த பணம் உன்கிட்ட இருக்கட்டுமே நினச்சேன். ஏன் இந்த பணத்தை நீ வச்சுக்க மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே அந்த பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ அந்த அலமாரியை திறக்கிறாங்க இங்கே வந்து பார்வதி. அந்த சமயம்தான் பணத்தை தேடி பார்க்கும்போது பணம் இல்லைன்னு பார்வதி பார்த்த உடனே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன விஜயா இது, இங்கே தானே பணத்தை வச்சோம், பணத்தை காணுமே அப்படின்னு சொல்ல, நல்லா பாரு பார்வதி, வச்ச பணம் எங்கே போகும், நீயும் நானும் தான் இங்கே இருக்கோம், வேற யார் வந்து எடுக்க போகிறது, பணம் அங்கே தான் இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லி தேடி பார்த்த உடனே, இல்லை விஜயா உண்மையாகவே பணத்தை காணும்னு சொல்ல ரொம்ப கோவமாக விஜயா பார்வதியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே பார்வதி, என்ன விஜயா நீ ஏன் மேலே சந்தேகப்படுறியா, உன் பணத்தை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், நீ என் ஃப்ரெண்டாச்சே, நான் உன்னை வந்து ஏமாத்தணும்னு நினைப்பனா அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, யார் வந்திருப்பா, பணத்தை யார் எடுத்திருப்பா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது தான் விஜயாவுக்கு ஞாபகம் வருது. ஏதோ பார்வதியோட வீட்டில் போட்டது போட்டபடியே இருக்குன்னுட்டு வீட்டுக்கு வந்த மீனா பார்வதி வீட்டை எல்லாமே சுத்தம் செஞ்சுட்டு துணியெல்லாம் மடித்து கொண்டு போய் பார்வதியோட ரூமில் மீனா தானே வச்சா, வேற யாரும் வரலைன்னா அப்போ அந்த மீனா தான் பணத்தை எடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு, பார்வதி யார் இந்த பணத்தை எடுத்தான்னு கண்டுபிடிச்சிட்டேன், மீனா தானே உன் ரூமுக்கு வந்தா, இங்கே பாரு இந்த துணியெல்லாம் அவ தானே கொண்டு வந்து வச்சா, அப்போ இந்த 2 லட்ச ரூபா பணத்தை அவ தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே பார்வதியும், என்ன மீனா என்ன விஜயா இதெல்லாம், மீனா அப்படி செய்வாளா, கண்டிப்பாக மீனா அப்படி செஞ்சிருக்கவே மாட்டா, மீனா ரொம்ப நல்ல பொண்ணு, பாரு என் வீட்டில் எவ்வளோ எல்லா வேலையும் செஞ்சு துணியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போன மீனாவுக்கு எப்படி தெரியும் இங்கே 2 லட்ச ரூபா பணம் இருக்குன்னுட்டு, தேவையில்லாமல் மீனாவை இப்படி பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. உடனே விஜயாவும், எனக்கு எல்லாம் தெரியும் பார்வதி, இது அவளுடைய வேலையாக தான் இருக்கும், எனக்கு ஏதாவது பிரச்சனை செய்யலைன்னா அந்த மீனாவால் சும்மா இருக்கவே முடியாது, அவ பணத்தை தான் அந்த வக்கீல் என்கிட்ட கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே இப்படி செஞ்சாலும் செஞ்சிருப்பா, அவ குடும்பத்துக்கு இந்த பணம் தேவைப்பட்டிருக்கும், அதனால தான் எடுத்திருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பார்வதி இந்த மீனாவை நான் சும்மா விட போகிறதில்ல, பார்த்துக்கிட்டே இரு, வீட்டில் செய்ய போகிற பிரச்சனையில் மறுபடியும் அந்த மீனா எடுத்த பணத்தை என்கிட்ட திருப்பி தரதான் போறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக விஜயா அங்கே பார்வதி வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. ஆனால் இங்கே வந்து
ஏற்கனவே மீனாவுக்கு நிறைய ஆர்டர், டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சதால ஒவ்வொரு ஆர்டரையும் எப்படி செய்கிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு அந்த ஆர்டருக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. முத்துவும் அந்த ஆர்டரை மீனா நல்லபடியாக எடுத்து செய்கிறதுக்காக பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, யாரெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுன்னு மீனாவுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. அண்ணாமலை பேப்பர் படிச்சுட்ருக்காரு. மற்ற எல்லாருமே வீட்டில் அவங்கவுங்க ரூமில் இருக்கும்போது ரொம்ப கோவமாக விஜயா வராங்க. விஜயாவை பார்த்த உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, என்ன விஜயா இவ்வளோ கோவமாக வர, நீ பார்வதியோட வீட்டிலேருந்து தானே வந்திருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே கோவப்பட்டா பார்வதியோட வீட்டுக்கு போயிடுறேன், பார்வதி வீட்டில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இங்கே இவ்வளோ கோவமாக வந்திருக்கியே என்ன ஏது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அண்ணாமலை கேட்கும்போது உடனே விஜயாவும் நான் யார்கிட்டையும் பேச மாட்டேங்க, முதல்ல உங்கள் மருமக மீனாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் என்னங்க அத்தை வந்ததும் வராததுமா என்ன கூப்பிட்டுட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே தெரியலையே, நான் அவங்க சொன்ன மாதிரியே சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டேனேங்க, அப்புறம் எதுக்குங்க அத்தை என் மேலே கோவப்படுறாங்க, நான் எதுவும் செஞ்சாலும் செய்யலைனாலும் என் மேலே தாங்க பிரச்சனை வருது, என்னன்னே தெரியலன்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, நான் இருக்கேன்ல, எங்கள் அம்மா அப்படி என்ன தான் பேசுகிறாங்கன்னு பார்ப்போம், நீ அமைதியா வா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன மீனா இதெல்லாம், எனக்கு சாப்பாடு கொடுக்க தானே பார்வதியோட வீட்டுக்கு வந்த அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் தானே சாப்பாடை எடுத்துகிட்டு வர சொன்னீங்க, நானே வரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சரிதான், அங்கே பார்வதியோட வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கு, நானே உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு வேலையெல்லாம் எடுத்து செஞ்சு துணியெல்லாம் கொண்டு போய் பார்வதியோட ரூமில் வச்சது நீ தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும் ஆமாத்த, அங்கே பார்வதி அத்தை தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, அதான் வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு துணியெல்லாம் மடித்து கொண்டு போய் அவங்க ரூமில் வச்சேன், இதில் என்னத்த தப்பு இருக்குது அப்படின்னு கேட்க, அதுக்குடனே அண்ணாமலையும் விஜயா நீ என்ன நினச்சிட்டு இருக்க, மீனா ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்க, மீனா நம்ம வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு பார்வதிக்கும் உதவி செஞ்சுருக்கா, இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க, பார்வதி அவளோட அலமாரியில் 2 லட்ச ரூபா பணம் வச்சுருந்துருக்கா, இந்த மீனா வந்துட்டு போனதுக்கப்புறமா அந்த பணம் காணும், எங்கே யார் எடுத்தாங்கன்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த மீனா மேலே தாங்க சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும் என்ன விஜயா சொல்கிற, பார்வதி வீட்டில் உள்ள 2 லட்ச ரூபா பணத்தை காணுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா ஆமாங்க, இப்போதான் பார்வதியே இந்த உண்மையை என்கிட்ட சொன்னா, நான் இந்த மீனா தான் எடுத்திருப்பா, எப்படியாவது மீனா கிட்ட கேட்டு 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மீனா அந்த பணத்தை நீ தானே எடுத்த, உன் வீட்டில் உள்ளவங்க தான் இப்படி பணத்து மேலே ஆசை இருக்க இப்படியெல்லாம் செய்வாங்க, ஏன் உன் தம்பி ஏன் 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போல அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என் தம்பி சின்ன பையன், ஏதோ தெரியாமல் கோவத்தில் அப்படி செஞ்சிட்டான், அவன் அப்படி செஞ்சதுக்கு காரணம் கூட ஒரு வகையில் நீங்கள் தான். என் அம்மாவும் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் இந்த வீட்டுக்கு வரப்பெல்லாம் அவங்கள அவங்க அவமானப்படுத்துறீங்க, அந்த ஒரு கோவத்தில் தான் என் தம்பி இப்படி செஞ்சானே தவிர்த்து மற்றபடி அவனுக்கு இப்படி செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. அவன் இப்படி செஞ்சானா நானும் அப்படி செய்வேன்னு எப்படி அத்தை இப்படியெல்லாம் பேசுவீங்க நீங்கள்?
நானும் இந்த வீட்டில் கல்யாணமாகி வந்து என்னால் ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனையாயிருக்கா? யார் பணத்து மேலேயும் நான் ஆசைப்பட மாட்டேன் அத்தை. எனக்கு அப்படி பணம் கிடைச்சாலும் கொண்டு வந்து உங்ககிட்டயோ இல்லை பார்வதி அத்தைக்கிட்டேயோ கொடுத்துருப்பேன்னு தவிர்த்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன். இப்போ கூட டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து அது வரக்கூடிய வருமானத்தை வச்சு மாடியில் சீக்கிரமாகவே ரூம் கட்டணும், நாங்களும் முன்னேறணும் அப்படின்ற ஆசையில் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேனே தவிர்த்து மற்றபடி யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நானாக இருக்கட்டும் உங்கள் பையன் முத்துவாக இருக்கட்டும் யோசனை பண்ணதே இல்லத்த. ஏன் தான் இப்படி பேசுகிறீங்களோ தெரியல. உங்களை நம்பி நீங்கள் சொன்னீங்களே நாங்கள் சாப்பாடை கொடுக்க வந்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்து இப்படி 2 லட்ச ரூபா பணத்தை நீ தான் எடுத்தியான்னு கேள்வி கேட்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அந்த பணத்தை பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. என்னை பற்றி இப்படி நீங்கள் தப்பாக பேசவே பேசாதீங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட பேசுகிறாங்க. உடனே ஸ்ருதியும் விஜயா கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னத்தை நீங்கள் வந்த உடனே மீனா தான் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு நினச்சி கேள்வி கேட்குறீங்களே, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது மீனா தான் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு சொல்கிறதுக்கு? மீனா மேலே எங்கள் எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. அவங்க பண ஆசையில் அப்படி யாருடைய பணத்து மேலேயும் ஆசைப்பட்டு எடுக்கிற ஆளே கிடையாது. ஆனால் நீங்கள் மீனாவை பற்றி தப்பாக நினைக்கிறீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு காரணம் மீனா தான் நினச்சி நீங்கள் எப்பயுமே மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க இங்கே ஸ்ருதியும். உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதி நீ கொஞ்சம் அமைதியா இருமா, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சரிதான். ஆனால் அங்கே பார்வதியோட வீட்டில் பணம் காணோன்னு உடனே இங்கே மீனா தானே வந்துட்டு போனா, அப்புறம் அவளை தவிர வேற யாருமா எடுக்க முடியும்னு சொல்லும்போது அது சரிதான். ஆனாலும் மீனாவுக்கு முன்னாடியே வேற யாராவது வந்து அந்த பணத்தை எடுத்திருந்தா உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கவா போகுது? நீங்கள் சொல்றதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே அத்தையும் பார்வதி அத்தையும் இருந்தப்ப நான் வேற வந்துட்டு போனேனே, இந்த ஸ்ருதி வேற மீனா எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வேற யாராவது வந்தாங்களான்னு நீங்கள் பார்த்துருக்கணுன்னுட்டு இப்படியெல்லாம் சொன்னால் நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் மீனா மட்டும்தான் அங்கே வந்தாளா? உன்னை நீயும் அன்னைக்கு ரோஹிணியும் ஒன்றா தானே அங்கே பார்வதியோட வீட்டிலேருந்து வந்தீங்க, அப்போ ரோஹிணியும் தானே அங்கே வந்திருக்கா, அப்போ ஏன் உனக்கு இந்த சந்தேகம்லாம் வரல? மீனாவை பார்த்தா மட்டும் உனக்கு வந்து பணம் எடுக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் ரோஹிணி மட்டும் வந்து உனக்கு பிடிச்ச மருமகன்றதுனால அவளை சந்தேகப்பட்டு பேச மாட்டேங்கிறாள் அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்கு முத்துவும், அப்பா நீங்கள் சரியாக சொன்னீங்கப்பா, பணத்தை எடுக்கணும் அடுத்தவங்க பணம் மேலே ஆசைப்படணுன்றதெல்லாம் மீனாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த பார்லலமா அப்படி கிடையாது, இந்த மனோஜும் அப்படி இல்லை, ரெண்டு பேரும் அடுத்தவங்களோட பணம்னா ரொம்பவே ஆசைப்படுறவங்க தானே. ஏன் மீனாவோட நகையை கூட யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அதை விற்று அந்த பணத்தை அவனுக்குன்னு செலவு பண்ணவன் தானே மனோஜ். அப்போ இந்த பார்லலமா மட்டும் எப்படி இருக்க போகிறாங்க? மீனா மேலே நீங்கள் சந்தேகப்பட்டா அப்போ உங்கள் மருமக ரோஹிணி அங்கே உங்களுக்கு உங்களை பார்க்கறதுக்காக வந்து ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்களே, அவங்க மேலேயும் நீங்கள் சந்தேகப்பட தானே செய்யணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், நான் எதுக்கு ரோஹிணி மேலே சந்தேகப்படணும்? அவள் என்ன இந்த மீனா மாதிரியா? அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவளுக்கு இப்போ 1 கோடி ரூபா பணம் வேணும்னா கூட அவள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணால் உடனே பணத்தை அனுப்பி வைப்பாங்க. ஏன் மனோஜ் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த கடையோட ஓனர் ஆகிறதுக்கும் காரணமே அங்கே ரோஹிணியோட அப்பா மலேசியாவிலேருந்து இங்கே ரோஹிணிக்கு அனுப்புன பணத்தை வச்சு தானே. அதனால் ரோஹிணி இப்படி யார் கிட்ட இருக்கிற பணத்தையும் எடுக்கணும்னு ஆசைப்படவே மாட்டா. என் மருமக ரோஹிணியை பற்றி நீ தப்பாக பேசாத முத்து, ரோஹிணியும் மீனாவும் ஒன்றா என்ன அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்து, ஆமாம் ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மருமக தானே, அப்படி இருக்கும்போது அதை என்ன நீங்கள் மட்டும் பிரித்து பார்க்குறது? மீனா வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு உங்களுக்காக சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும், ஆனால் அவள் வந்து பணத்தை எடுத்தான்னு சொல்லி இப்படி நிற்க வச்சு அவமானப்படுத்தி பேசுவீங்களா? அவள் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவ, யாரோட பணத்தையும் எடுக்கணும்னு நினைக்கவே மாட்டா. இப்படிலாம் எப்போ பார்த்தாலும் மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அம்மானு கூட பார்க்க மாட்டேன், சொல்லிட்டேன். எனக்கு உங்கள் எல்லாரையும் விடவும் மீனாவும் என் அப்பாவும் தான் முக்கியம். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீங்கள் தேவையில்லாமல் மீனா பணத்தை எடுத்தான்னு சொல்லி நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வா மீனா, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது, இவங்க பணத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அப்படி அந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்திருந்தாலும் சீக்கிரமாகவே ரூமை கட்டியிருக்கலாம். அந்த பழக்கம் தான் நம்மளுக்கு இல்லையே மற்றவங்க மாதிரி. இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தில் தான் இங்கே ரூம் கட்டணும், மறுபடியும் ஒரு காரெல்லாம் வாங்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம். உங்கள் பணம் எங்களுக்கு எதுக்கு? யார் அந்த பணத்தை எடுத்தாங்களோ அதை கண்டுபிடிக்கிற வேலையை பாருங்கள். ஆதாரம் இல்லாமல் தேவையில்லாமல் மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு இப்படி அவமானப்படுத்தினீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்பா அம்மா கிட்ட சொல்லி வைங்கப்பா, ஏதோ சத்யா ஒரு தப்பு செஞ்சுட்டானா அதுக்காக மறுபடியும் மறுபடியும் மீனாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறதா? உங்களுக்கு தெரியும்லப்பா மீனா அப்படி செய்ய மாட்டான்னுட்டு, அப்புறம் எதுக்குப்பா அம்மா அப்படி பேசுகிறாங்க? மீனா மட்டுமாப்பா அங்கே பார்வதி அத்தையோட வீட்டுக்கு போயிருக்கா, அந்த ரோஹிணியும் தானப்பா போயிருக்காங்க. அப்போ சந்தேகப்படணும்னா எப்படி மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்களோ அதே மாதிரி இந்த பார்லம்மாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டால் தானப்பா உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு இங்கே மீனாவை மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணியவும் சும்மா விடக்கூடாதுன்னு முத்து சொல்லவும் இங்கே பார்லம்மா ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன இந்த முத்து என்னவோ நான் பணத்தை எடுத்ததை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே என் மேலே சந்தேகப்பட்டு சொல்கிறாரே, வசமாக மாட்டிப்பேனோ, ஒருவேளை என்னுடைய பையில இருக்க அந்த பணத்தை பார்த்துருவாங்களோ, பையெல்லாம் எடுத்து பார்த்தாங்கன்னா அதில் பணம் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. உடனே ரவியும், முத்து சொல்கிறது சரிதானே, பார்வதி அத்தையோட வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க, அங்கே டான்ஸ் கற்றுக்கிறதுக்கு உங்கள் பசங்க வராங்க, மற்றபடி மீனா அண்ணி சாப்பாடை எடுத்துகிட்டு வந்தாலும் உங்களை பார்க்குறதுக்கு இங்கே ரோஹிணி அண்ணியும் தானே வந்திருக்காங்க, அப்புறம் மீனா அண்ணியை மட்டும் ஏமா கேள்வி கேட்குறீங்க? உங்களுக்கு மீனா அண்ணியும் அவங்க குடும்பமும் பிடிக்காதுன்றதுக்காக எப்போ பார்த்தாலும் இப்படி அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தால் முத்துவுக்கு கோவம் வரதா என்ன? இப்படி நீங்கள் இதே நீங்கள் ஸ்ருதியை இப்படி செஞ்சுருந்தீங்கன்னா ஸ்ருதி உங்களை சும்மா விட்டுருக்கவே மாட்டா. சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு என்னையும் கூட்டிகிட்டு போயிருப்பா ஸ்ருதி. ஆனால் மீனா அண்ணி வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கிறாங்க, அவங்களோட அருமை புரியாமல் இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா அப்படின்னு ரவியும் திட்ட ஆரம்பிக்கும் போது இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, என்ன வீட்டில் எல்லாருமே இந்த
மீனா முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் பேசுகிறத எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்னோட பணமாச்சே, அதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? மீனா தான் எடுத்திருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த மீனாவுக்கு முத்து எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கிறதுனால பணத்தை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க இங்கே விஜயாவும். உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் இப்படி பணம் காணும்னு வந்து இங்கே பிரச்சனை செய்கிறத விட்டுட்டு பணம் காணும் 2 லட்ச ரூபா பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரியலன்னு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் செஞ்சுருக்கலாம்ல, அப்படியாவது உண்மை என்னன்னு தெரிய வந்திருக்கும். அதை விட்டுட்டு தப்பே செய்யாத மீனாவை என்னவோ இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. யார் தப்பு செஞ்சாங்களோ சும்மா விடக்கூடாதுன்னு தானே மீனாவோட தம்பி சத்யா மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க. அதே மாதிரி உண்மை தெரிஞ்சால் அந்த பணத்தை யார் எடுத்திருக்காங்களோ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்போ தெரியும்ல மீனா இந்த பணத்தை எடுக்கலன்னுட்டு. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து இங்கே மீனாவை இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வைக்காதீங்க. ஏன் முன்னாடி இப்படி மீனாவை இன்னொரு தடவை பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். நான் திரும்பியும் சொல்கிறேன், எனக்கு மீனா தான் முக்கியம், அவளை இப்படி தப்பு தப்பாக பேசாதீங்க என் முன்னாடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே மீனா அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இன்னும் எத்தனை நாளுங்க நான் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறது இந்த வீட்டில்? எந்த தப்பு நடந்தாலும் அதுக்கு இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தானே. என்னை என்னெல்லாம் பேசுகிறாங்கங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே என்னை பற்றி நல்லா தெரியும். ஏன் ஸ்ருதியோட அம்மா ஸ்ருதிக்கு வளையல் கொண்டு வந்து கொடுத்தப்ப எனக்கும் தான் வளையலை போட்டு விட்டாங்க. ஆனால் இந்த வளையல் ஸ்ருதிக்கு தான் சொந்தம்னு அதை அவங்கக்கிட்டே திருப்பி கொடுக்கலையா? அப்படி நான் நகைக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டிருந்தா நான் எப்படியோ இருந்திருக்கலாமே. எனக்கு நகை பணத்தை விட உங்கள் கூட இருக்கிற இந்த பாசம் மட்டும்தான் முக்கியம் நான் இருந்துட்டுருக்கேன். அதனால தான் அத்தை என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் என்னை அவமானப்படுத்தினாலும் பரவாயில்லைன்னு எல்லாத்தையுமே பொறுமையாக நான் வந்து நடந்துட்டுருக்கேன். ஆனால் அத்தை மட்டும் ஏன் தான் இப்படி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க மீனாவும். உடனே முத்து அண்ணாமலை கிட்டே சொல்கிறாரு, அப்பா அம்மா என்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னப்ப கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். எங்கள் அப்பாவை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது மீனா அப்படின்னு மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்படியே எத்தனை நாள்ப்பா அம்மா கிட்ட அவமானப்பட்டே இருக்கிறது? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அம்மா சொல்கிற ஒவ்வொன்றையும் செஞ்சு கொடுக்குற மீனாவை அம்மா எப்போ புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ இந்த வீட்டில் இருக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுதுப்பா. பேசாமல் நானும் மீனாவும் இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிடுறோம், அதுதானே அம்மாவுக்கு சந்தோஷம் கொடுக்கும். அது அப்படி நடக்கணும் தானே அம்மாவும் இந்த பார்லர் அம்மாவும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருந்து இப்படி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட, செய்யாத தப்புக்கு இப்படி எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு இருக்கிறத விட தனியாக போய் நாங்கள் சந்தோஷமாக இருந்து எங்கள் வேலையை பார்த்துட்டு நிம்மதியாக இருந்துட்டு போகிறோம்ப்பா. இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷன்ற ஒன்று இருக்கவே இருக்காது போல. எப்போ பார்த்தாலும் மீனாவையும் மீனா குடும்பத்தையும் அவமானப்படுத்த அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க. மீனா செய்யாத தப்புக்கு எவ்வளோ கோவப்பட்டு பேசுகிறாங்க பாருங்கப்பா. பேசாம பார்வதி அத்தையோட வீட்டில் 2 லட்ச ரூபா பணம் காணோன்னு நானே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அங்கே போலீஸ் வந்து விசாரிச்சா என்ன ஏதுன்ற உண்மையும் தெரிய வரும். மீனா இந்த பணத்தை எடுக்கலன்னு அம்மாவுக்கு எப்படியாவது நிரூபிக்கணும். யார் இந்த பணத்தை எடுத்தாங்கன்றதையும் நானே கண்டுபிடிக்கிறேன். அது வரைக்கும் மீனாவும் நானும் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டோம்ப்பா. போதும், நாங்கள் இங்கே இருந்து அவமானப்பட்ட வரைக்கும். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்து கூட அம்மாவோட மனசில் மீனா இருக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எதுக்காகப்பா இருக்கணும்? அம்மாவுக்கு பணம் தான் முக்கியம். அதனால தான் ஸ்ருதியவும் இந்த பார்லர் அம்மாவையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என்றைக்கும் நாங்கள் இதே மாதிரி இருந்துட மாட்டோம்ப்பா. நாங்களும் சம்பாதிச்சு எங்கள் முயற்சியால் முன்னேற தான் போகிறோம். எங்ககிட்டையும் பணம்னு இருக்க தான் போகுது. அப்போ எங்களோட அருமை புரிஞ்சுப்பாங்க. இப்போ நானும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கப்புறமா இந்த பார்லர் அம்மாவும் ஸ்ருதியுமா சமைச்சு கொடுக்க போகிறாங்க அம்மாவுக்கு. அப்போ தெரியும் மீனாவோட அருமை. தனியாக நின்று சமைச்சு இந்த குடும்பத்தை எப்படி மீனா பார்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்ற அருமையும் புரிஞ்சுப்பாங்க. இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் அம்மா தானே செய்ய வேண்டியதாக இருக்கும். எல்லாத்தையுமே செய்யட்டும். அவங்களும் கொஞ்சம் அனுபவிச்சாதான் அவங்களுக்கு புரிய வரும்பா. நானும் மீனாவும் இந்த வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ சொகுசாக இருந்தோம். இப்போ வந்து எல்லா வேலையும் பார்த்து இங்கே எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கேன்னுட்டு அம்மாவுக்கு இங்கே மீனாவோட அருமை புரியணும்னா நானும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனதான்ப்பா நடக்கும் அப்படின்னு சொல்ல, அது கூடனே விஜயாவும் என்ன உன் பொண்டாட்டி மீனா தான் அந்த 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்திருப்பான்னு நினச்சிக்கிட்டு இப்போ வீட்டை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டேன்னா அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறியா? நீ என்ன போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது? பார்வதிக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து மீனா தான் அந்த பணத்தை எடுத்தான்னு மட்டும் தெரிய வந்தது. உன்னை மட்டும் இல்லை, இந்த மீனாவையும் சும்மா விட மாட்டேன். ஏதோ மீனாவோட தம்பி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கின மாதிரிலாம் நான் விடுவேன்னு மட்டும் நினைக்காத. மீனா, நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறியா? சீக்கிரமாக போ. அப்படி ஒரு நாள் வரணும் தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க போய் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ரோஹிணியும் ஸ்ருதியும் மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்தால் போதும். உங்களை மாதிரி இருக்கிற இந்த நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே வேண்டாம். முத்து, நீ எடுத்த முடிவு ரொம்ப நல்ல முடிவு தான். எனக்கு உங்கள் அருமை ஒன்றும் என்றைக்கும் புரிய வேண்டாம். என் மருமகளுக்கு தேவையானதெல்லாம் நானே சமைச்சு போட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறா ரோஹிணி, அதே மாதிரி தான் ஸ்ருதியும் நிறைய சம்பாதிக்கிறா. எனக்கு பணம் மட்டும் போதும். நீங்கள் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேசாமல் நீ சொன்ன மாதிரியே மீனாவை கூட்டிட்டு இங்கேருந்து வெளியில் போயிரு முத்துன்னு சொல்லும்போது புரிய வருமா? நாங்கள் இந்த வீட்டில் இல்லாததுக்கு அப்புறம் தான் எங்கள் அருமையை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டு, என்ன விஜயா இதெல்லாம், இப்படியா முத்துக்கிட்ட பேசுவேன்? உனக்கு மனோஜும் ரவியும் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி எனக்கு இந்த மீனாவும் முத்துவும் முக்கியம். அவங்க இல்லாத வீட்டில் நான் மட்டும் எப்படி இருக்க முடியும்? நீ வெளியில் அங்கே உனக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்குன்னு போயிடுற. இங்கே ரோஹிணியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. நான் சாப்பிட்டேன்னா நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு அடிக்கடி தனக்கு வேலை இருந்தாலும் வீட்டில் வந்து என்னை நல்லபடியாக கவனிக்கிறதே இங்கே மீனா மட்டும்தான். மீனா இல்லைன்னா இந்த வீட்டில் என்னை யாரும் கவனிக்க இருக்க மாட்டாங்க. எனக்கு சந்தோஷம்னா அது வந்து முத்துவும் மீனாவும் ஒன்றா இருக்கிறது தான். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகணுன்றதுக்காகவே திட்டம் போட்டு இப்படி வந்து வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கியா? உன்னால் முத்து எப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு பாத்தியா? நீ செய்கிறதும் நீ பேசுகிறதும் ரொம்ப தப்பு விஜயா. எல்லா பசங்களையும் ஒரே மாதிரி பார்த்தாதான் வீட்டில் சந்தோஷம்னு ஒன்று நிலச்சி நிற்கும். ஆனால் முத்து மீனா வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னே நினைக்கிறியே தவிர்த்து அங்கே அவங்களோட சந்தோஷம் பற்றி யோசிக்க மாட்டேங்கிற. முத்துவுக்கும் நீ தான் அம்மா. ஏன் தான் ஒரு அம்மா மாதிரி நல்லபடியாக நடந்துக்க மாட்டேங்கிறியோ தெரியல அப்படின்னு சொல்லும்போது, போகட்டுங்க, அவங்க வெளியில் போனாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனாலும் பார்வதியும் நானும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த மீனாவுக்கு இருக்குங்க. அந்த எப்போ பார்த்தாலும் இந்த முத்து மீனாவுக்கும் முத்து மீனா குடும்பத்துக்கும் தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான், ஒரு நாள் புரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா அண்ணாமலை கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க, மாமா நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, நானும் எந்த தப்பும் செய்யலை. ஆனால் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது அத்தைக்கு பிடிக்கவே இல்லை. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இனி நானும் உங்கள் பையனும் வீட்டை விட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமாவது எங்கள் வீட்டில் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் எங்கள் கூட வர வேண்டாம் மாமா. நாங்களே எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது எங்கள் கூட வந்து நீங்களும் கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் இவங்க கூடயே சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக இதே நிலமையில நாங்கள் இருந்துட மாட்டோம். எனக்குன்னு இப்போ நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு. ஒரு வீட்டில் நாங்கள் இருந்து எப்படியாவது நாங்கள் முயற்சி செஞ்சு முன்னேற தான் போகிறோம். அப்போ அத்தையே தேடி வந்து எங்களை இந்த வீட்டுக்கு வர சொல்வாங்க. அது வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கிறது நல்லதில்லை. எத்தனை நாள் தான் இப்படி அவமானப்பட்டு இவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்க முடியும்? நான் எந்த தப்புமே செய்யலையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம் மாமான்னு சொல்ல இங்கே ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சத்யாவோட பிரச்சனையை வச்சு முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நான் பணத்தை எடுத்தேன், அதை கண்டுபிடிக்க முடியாமல் மீனா தான் பணத்தை எடுத்ததா நினச்சிக்கிட்டு வீட்டில் விஜயாத்தை செஞ்ச பிரச்சனையால் மீனாவும் முத்துவும் தானாகவே வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இனிமேல் என்னை பற்றின உண்மையை மீனாவோ முத்துவோ கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை. நானும் மனோஜும் மட்டும்தான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அழுதுகிட்டே கிளம்புறாங்க. இதை பார்த்த விஜயாவும் ரோஹிணியும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே மீனா அழுதுகிட்டே வீட்டிலேருந்து கிளம்புன உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க தப்பு செஞ்சீங்க? நீங்கள் எதுக்குங்க என் கூட வந்து கஷ்டப்படணும்? நீங்கள் வேணும்னா மாமா கூட உங்கள் அம்மா வீட்டிலேயே இருங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி மீனா, எல்லாத்துலேயும் நீயும் நானும் ஒன்றா தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது சந்தோஷம் வந்தாலும் நீ எனக்கு வேணும். அதே மாதிரி உனக்கு ஒரு கஷ்டம்னாலும் நான் உன்னை விட்டு இப்படிலாம் பிரிஞ்சிட மாட்டேன். எங்கள் அம்மா செஞ்சது தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு நான் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். எத்தனை நாள் தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அந்த வீட்டில் இருக்க முடியும்? எங்கள் அம்மா பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நாம் தப்பே செய்யாமல் எதுக்காக அவமானப்பட்டு நிற்கணும் மீனா? நாம் எப்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா அந்த பார்லர் அம்மாலாம் நினைக்கிறாங்களோ அதே மாதிரி வெளியில் வந்து நாமளும் முன்னேறி காட்டணும். எங்கள் அம்மாவே வந்து வா முத்து அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நம்ம உயர்ந்து காட்டணும். அது வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாது மீனா. இப்படி அவமானப்பட்டு நின்ன வரைக்கும் போதும், இனி நம்ம சாதிச்சு காட்டணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பணம் காணும்னு சொல்லி தேவையில்லாமல் உன்னை அவமானப்படுத்தினாங்கல்ல, அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு நானே கண்டுபிடிக்கிறேன். அப்படி மட்டும் எனக்கு அந்த பார்லர் அம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீயும் அந்த பார்வதி அத்தையோட வீட்டுக்கு போயிருக்க, பார்லர் அம்மாவும் போயிருக்காங்க. அப்படி அந்த பணத்தை எடுத்தது பார்லர் அம்மா தான்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா அந்த பார்லர் அம்மாவை நான் சும்மா விடவே மாட்டேன். எங்கள் அம்மா முன்னாடி நிற்க வச்சு அவங்கள எப்படி அவமானப்படுத்த போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இரு மீனா. நீ அழாத, உனக்கு நான் வந்து எப்பயுமே துணையாக இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் சாதிச்சு காட்டணும். நம்மளோட அருமை எங்கள் அம்மாவுக்கு புரியணும் மீனா. அதுக்காக தான் நான் உன்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இங்கே மீனா தான் முக்கியம்னுட்டு மீனாவுக்கு சப்போர்ட் செஞ்சு முத்து இங்கே வீட்டை விட்டு வெளியில் வந்ததால் இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, வீட்டு வேலையெல்லாம் நாம தான் செய்யணும். ஒரு கோவத்தில் மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டோம். ஆனால் அவ்வளோ வேலையவும் பார்த்துட்டு நானும் அங்கே டான்ஸ் கிளாஸில் போய் எப்படி வந்து என் வேலையெல்லாம் பார்க்குறது? நான் கோவப்பட்டு மீனாவை ரொம்ப வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது தப்பாக போச்சு போல். இந்த ரோஹிணியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும் வீட்டு வேலை செய்ய வரவே மாட்டாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு வேற வழி இல்லாமல் ரோஹிணி சொல்கிற வேலையும் செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யும் போது தான் மீனாவோட அருமை விஜயாவுக்கு தெரிய வருது. மீனா எல்லா வேலையும் செஞ்சுட்டு வெளியிலையும் போய் வேலை செய்வா. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்னு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து வேற செஞ்சுட்டு இருந்தா. மீனா மாதிரிலாம் என்னால் வீட்டு வேலையை செய்ய முடியாது போல, பேசாமல் மீனாவும் முத்துவும் இந்த வீட்டிலேயே இருந்திருக்கலாம், இவ்வளோ வீட்டு வேலையவும் என்னால் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி மீனாவோட அருமை இங்கே விஜயாவுக்கு அப்பதான் புரியுது. இங்கே மீனாவும் முத்துவும் தனி கொடுத்தனம் போனதால இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க.